அறிவியலும் மூட நம்பிக்கையும் என்பதை பற்றித்தான் நான் சொல்லப்போகிறேன். அறிவியல் என்றாலே சயின்ஸ், விஞ்ஞானம், ஞானம், விஞ்ஞானம், அறிதல், அறிந்து கொள்ளுதல். அதுதான் அறிவை வைத்து அறிந்து கொள்வதுதான் அறிவியல். மூட நம்பிக்கை என்பது சில நம்பிக்கைகளை பலரிடம் வைத்திருக்கிறார்கள். நம்பிக்கைகள், அந்த நம்பிக்கைகள் உண்மையா அல்லது உண்மை அல்லவா என்றால் உண்மை இல்லாத நம்பிக்கைகளை தான் மூட நம்பிக்கை என்று சொல்லுகிறோம். மூடர்கள் என்றால் அறிவில்லாமல், சிந்திக்க முடியாமல், யார் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்பவர்கள் மூடர்கள். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைதான் மூட நம்பிக்கை. இப்பொழுது உங்களுக்கு அறிவியலுக்கும் மூட நம்பிக்கைக்கும் என்ன வேறுபாடு என்று தெரியும். இன்று நம் கையில் ஒரு கைபேசி மொபைல் வைத்திருக்கிறோம். அது விஞ்ஞானத்தின் வெளிப்பாடு. இந்த விஞ்ஞானத்தின் மூலம், இந்த கைபேசியின் மூலம் அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்களுடன் நம்மால் பேச முடியும். ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கிறவர்களுடையவும் நம்மால் பேச முடியும். ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கக்கூடியவர்களிடமும் பேச முடியும். அரேபிய நாட்டில் இருக்கக்கூடியவர்களிடம் பேச முடியும். உலகமெங்கிலும் நம்மால் இந்த கைபேசி மூலம் பேச முடியும். இது ஒரு பெரிய விஞ்ஞான சாதனை, கம்யூனிகேஷன். இது போன்ற விஞ்ஞான கருவிகளை வைத்து வானத்திலே சமிக்ஞைகளை, அதாவது செய்திகளை அவர்கள் அண்டத்தில் அல்லது வெளியில் அதை அனுப்புகிறார்கள். ஏன் அதை அனுப்ப வேண்டும் என்றால், ஏதாவது ஒரு கிரகத்தில் நம்மை போன்ற அறிவாளிகள், நாகரிகம் அடைந்தவர்கள் இருந்தால் அவர்கள் அதை தெரிந்து கொண்டால் அவர்களுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு கிடைக்கும் என்று விஞ்ஞானம் நம்புகிறது. ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு நாம் யாருடனாவது பேச வேண்டும் என்றால் நேரில்தான் போய் பேச வேண்டும். இப்பொழுது நாம் கைபேசி மூலமே பேசுகிறோம். செய்திகளை முதலில் தந்தி அனுப்புவோம், முக்கியமான செய்திகளை. இப்பொழுது அதுவே வாட்ஸ்அப்பில் வந்துவிட்டது. எந்த செய்தி வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் நீங்கள் அதை அனுப்பலாம். தந்தி போய்விட்டது. அதுபோல டெலிஃபோன் டெலிஃபோன் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கம்பி வழியாக போகும். இந்த மார்க்கோனி என்பவர்தான் டெலிஃபோனை இது ரேடியோவை கண்டுபிடித்தார். அதில்தான் நமக்கு செய்திகள் வரும், பாட்டுகள் வரும். ஆனால் இன்று அதெல்லாம் போய்விட்டது. கேமரா வைத்திருந்தோம், இன்னமும் கேமரா வைத்திருக்கிறோம். ஆனால் அது எல்லாமே டிஜிட்டலாக மாறிவிட்டது. நாம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான படங்களை இன்று நாம் நம்முடைய கைபேசி மூலம் எடுக்கிறோம், அதை பகிர்கிறோம். எங்கே பகிர்கிறோம்? நமக்கு தெரிந்தவர்களிடம் பகிர்கிறோம், அல்லது முகநூலில் வழியாக நாம் பதிவிடுகிறோம். முகநூல் என்பது ஏதாவது ஒன்று இருக்கிறதா என்றால் அதுவும் டிஜிட்டல் தான். மொபைலும் டிஜிட்டல் தான். அது ஒரு சாதனம்தான். ஆனால் அதில் பயன்படுத்தக்கூடிய அந்த பொருள் இருக்கிறதல்லவா, அது நுண்பொருள். அது கண்ணுக்கு தெரியாது. சாஃப்ட்வேர், நுண்பொருள். அதை வைத்துத்தான் நாம் செய்கிறோம். அன்று மணற்கடிகாரம் வைத்திருந்தார்கள் காலத்தை தெரிந்து கொள்வதற்கு. அதன் பிறகு கடிகாரம் வந்தது, அலாரம் வந்தது, எல்லாமே போய்விட்டது.
இப்பொழுது ஒரு மொபைலில் பார்த்தால் அதில் நமக்கு நேரம் தெரிகிறது, என்ன டெம்பரேச்சர் என்று தெரிகிறது. அது எங்கிருந்து வருகிறது? யாரோ ஒருவர் அனுப்புகிறார். இந்த நம்முடைய கைபேசி அதை ஈர்த்து கொண்டு நமக்கு வெளியே காண்பிக்கிறது. இதுதான் விஞ்ஞானம் நமக்கு தந்துள்ளது. ஆனால் மூட நம்பிக்கை என்பது இன்றும் ஏன் இருக்கு சொல்கிறோம் என்றால், மூட நம்பிக்கைகள் ஏன் இருக்கிறது என்றால், இந்த கிரகங்களை எல்லாம் உலகத்தையே படைத்தது இறைவன் என்று சொல்வதும், இந்த கிரகங்கள் எல்லாமே நம்மை ஒரு தோஷத்தை உண்டாக்குகிறது, பாதிக்கிறது என்பதுதான். இது எல்லாமே முற்றிலுமே பொய்யான விஷயம். ஜாதகமாக இருக்கட்டும் அல்லது இந்த கோள்களை வைத்து தெரிந்து கொள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள், மக்கள் சொல்வது எல்லாம் முற்றிலும் பொய். ஏன் பொய் என்று சொல்வதால், அவைகள் எல்லாம் பல லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது. சூரியனையே பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய நிலாவே மூணு லட்சம் கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கிறது. இதுவே இப்படி என்றால் நாம் பார்க்கக்கூடிய மற்ற கிரகங்கள் எல்லாமே வெகு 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 தொலைவில் இருக்கிறது. அதனால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று சொன்னாலும் இந்த மூடர்கள் அதை நம்புவது இல்லை, நாம் சொல்வதை நம்புவதில்லை. அவர்கள் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கக்கூடிய, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களை அல்லது அந்த ராசிகளை அவர்கள் பன்னிரண்டு ராசிகள் அதை வைத்து கணிக்கிறார்கள். அது சரி என்று நம்புகிறார்கள். அது பொய் என்பது தெரிந்தும் கூட அவர்கள் நம்புகிறார்கள். இவர்கள் எல்லாம் மூடர்கள்தான். அதனால்தான் நான் இந்த விஞ்ஞானத்தையும் மூட நம்பிக்கையும் பற்றி பேசுகிறேன். வாசலில் ஒரு பூனை குறுக்கே வந்தால் அது கெட்ட சகுனம் என்று நிறுத்தி விடுவார்கள். ஒத்தை பிராமணர் தெருவழியாக போனால் நாம் போகும்பொழுது நிறுத்தி விடுவார்கள். ஒரு பிணம் நாம் வாசல் வழியாக போகிறது என்றால் உடனே போவதை நிறுத்தி விடுவார்கள். இது போன்ற பல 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 மூட நம்பிக்கைகள் நம்முடைய மனதில் இருக்கிறது. அதெல்லாம் விஞ்ஞானத்தின் மூலம் உடைத்து விட்டார்கள். அதெல்லாம் தவறு, பொய் என்று நிரூபித்து விட்டார்கள். இருந்தாலும் எல்லோரும் இன்னும் மூட நம்பிக்கையால் தான் அவர்கள் வாழ்கிறார்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? விஞ்ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த கைபேசி எப்படி இயங்குகிறது, யார் தயாரித்தது, எப்படி நம்மால் பேச முடிகிறது என்று நீங்கள் ஆராய்ந்தால் உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.